Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நிறையா photo frame பார்க்க போகிறோம், நிறையா ஆஃபர் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற photo frame பார்த்தீங்கன்னா இது வந்து பதினெட்டுக்கு பன்னெண்டு சைஸில் இருக்குது. இவங்க வந்து சிங்கப்பூர்லேருந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கஸ்டமர் வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க ஒய்ஃபுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக இவங்க ஃபோட்டோ ஒன்று, ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று, ரெண்டு நம்மக்கிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு நம்ம கொரியர் மூலமாக இப்போ அவங்க அட்ரஸ்க்கே அனுப்பி வைக்க போகிறோம். இது மாதிரி நீங்களும் ஃபாரின்ல இருக்கீங்க, யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், இல்லை ஹாஸ்டலில் இருக்கோம், நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் பண்ணணும், எங்கள் வீட்டுக்கு கிஃப்ட் பண்ணணும், எங்கள் அப்பாவுக்கு பண்ணணும், அம்மாவுக்கு பண்ணணும் அப்படின்னு நிறையா பேர் எங்களை கேட்குறீங்க. நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணாலும் நீங்கள் தர்ற அட்ரஸ்க்கு நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் உங்களுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் அட்ரஸ்க்கு போயிடும். அதே மாதிரி நாங்கள் ஸ்டுடியோ வச்சுருக்கிறதுனால எல்லாருக்குமே கஸ்டமைஸ்டாக ஒர்க் பண்ணி தரோம். அதாவது நீங்கள் இப்போ உங்கள் ஃபோட்டோ கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லாரும் அதே பிக்கை அப்படியே போட்டு தரோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. நாங்கள் வந்து இங்கே ஸ்டுடியோ வச்சுருக்கோம், அதனால பேக்ரவுண்ட் மாற்றி தருவோம், இமேஜினரி ஆர்ட் மாதிரி பண்ணி தருவோம். இல்லை நிறையா பிக்சர் வச்சுருக்கீங்கன்னா அதை கொலாஜ் பண்ணி தருவோம். நம்ம எடிட்க்கு அப்படின்னு எக்ஸ்ட்ராலாம் எந்த பேமெண்ட்டும் வாங்குறது கிடையாது. இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டுவெல் சைஸில் இருக்குது. இந்த ஃப்ரேம் வந்து எயிட்டீன் டுவெல் synthetic frame போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஃபிக்ஸட் டைப்பில் இங்கே அரை இன்ச் ஃப்ரேம் போட்டு தருவாங்க, இல்லைன்னா பீடிங் ஃப்ரேம் போட்டு தருவாங்க. நம்மக்கிட்ட ஒரு இன்ச் நம்மளோட ஃப்ரேம் அளந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஃப்ரேம் வந்து ஒரு இன்ச் சைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மேட் ஃபினிஷ் லுக்கில் இருக்குது. நீங்கள் இது சிந்தட்டிக்கில் மேட் ஃபினிஷ் வேணுனாலும் போட்டுக்கலாம், கிளாசி டைப் வேணுனாலும் போட்டுக்கலாம், கிளிட்டர் டைப் வேணுனாலும் போட்டுக்கலாம். இது மாதிரி வெரைட்டிஸ் வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. அதே மாதிரி ஃப்ரேம் மாடல் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலர் வரும், பிளாக் கலர் வரும், கோல்டு வித் ப்ரௌன் மிக்ஸில் வரும். இது மாதிரி ஃப்ரேம்லையும் நம்மக்கிட்ட நிறைய டிசைன் அவைலபிளில் இருக்குது. இதோட சைஸ் வந்து இப்போ பதினெட்டுக்கு பன்னெண்டு சைஸில் இருக்குது. அடுத்து இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இவங்களும் நம்மளை யூடியூப்ல பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ண கஸ்டமர் தான். இவங்களோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனில் ஒரு கோல்டு மிக்ஸ் வர மாதிரி பண்ணியிருக்கோம். இவங்க வந்து நம்ம கிட்ட பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால உங்களுக்கு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணாமல் பண்ணி கொடுத்துருக்கோம். கலர் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கலர்லாம் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த பிக்சரும் நல்லா குவாலிட்டியாக தெரிகிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினாறு சைஸில் இருக்குது. இந்த ஃப்ரேம் வந்து மேட் ஃபினிஷ் லுக்கில் பண்ணியிருக்கோம். ஒரு பாப்பா ஃபோட்டோ தான். அந்த பாப்பா ஃபோட்டோவை பேக்ரவுண்ட் வந்து மாற்றி பண்ணி கொடுத்துருக்கோம். வேற பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். சிந்தட்டிக்கில் ஒரு ஒன்றரை இன்ச் ஃப்ரேம் போட்டிருக்கோம். ஃப்ரேமும் நம்மக்கிட்ட ஒரு இன்ச், ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச் எந்த ஃப்ரேம் கேட்டிங்கன்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் உங்களோட பாப்பா ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, எங்களுக்கு கிருஷ்ணன் கெட்டப்பில் வேணும், மதுரை மீனாட்சி கெட்டப்பில் வேணும், இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு காட் கெட்டப்பில் அந்த ஃபோட்டோ வேணும் அப்படின்னாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நார்மலாக நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கீங்க, அதை எங்களுக்கு வந்து காஸ்டியூம்லாம் போட்டு பண்ண முடியலை அப்படின்னா நாங்கள் அதுக்கு காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு இமேஜினரி ஆர்ட்டாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அடுத்து இந்த ஃப்ரேம், இது பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு பன்னெண்டு சைஸில் சிந்தட்டிக் மெட்டீரியலில் தான் இருக்குது. இது வந்து ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ தான். உங்கள்கிட்ட ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருக்குது, நான் வந்து வெட்டிங் அப்போ நாங்கள் ஃபோட்டோஸ் பண்ணலை அப்படின்னு கேட்குறவங்க அதுக்கப்புறம் நம்மளை யூடியூப் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் அவங்க வந்து ரெண்டு ஃப்ரேம் மூணு ஃப்ரேம்னு எடுக்கிறப்ப நம்ம ஆஃபர் ப்ரைஸ்லையும் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஒரே கஸ்டமருக்கு தான். ரெண்டுமே twelve eight size family photo பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பண்ண ஃப்ரேம் தான் இது. அடுத்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இது வந்து கஸ்டமைஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து கொலாஜ் டைப்பில் பண்ணியிருக்கோம். மூணு ஃபோட்டோ இருக்குது. அந்த மூணு ஃபோட்டோவும் ஒரே பேக்ரவுண்டில் வரணும், மூணும் ஒரே ஃப்ரேமில் வரணும், சிங்கிள் ஃப்ரேமில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக மூணு ஃபோட்டோவையுமே ஒரே பேக்ரவுண்டில் செட் பண்ணி கொலாஜ் டைப்பில் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கும் கொலாஜ் டைப்பில் பண்ணலாம். ஒரு நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் பிக் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு ஃப்ரேமில் வர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இது முப்பதுக்கு இருபது சைஸில் பண்ணியிருக்கோம். ஒன்றரை இன்ச் ஃப்ரேம் போட்டிருக்கோம். முப்பதுக்கு இருபது சைஸில் இருக்குது. இந்த ஃபேமிலி ஃபோட்டோவை அவங்க ஒய்ஃப்காக கிஃப்ட் பண்ணுறதுக்காக அந்த சிங்கப்பூர்லேருந்து நம்மளை ஒருத்தவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த ப்ரோக்காக பண்ண ஃப்ரேம் தான் இது. இது வந்து முப்பதுக்கு இருபது சைஸ். மேலே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் லுக்கில் இருக்குது. இவங்க வந்து தனித்தனி பிக்கை மெர்ஜ் பண்ணியிருக்கோம். மெர்ஜ் பண்ணி அவங்க இதே மாதிரி தான் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்காக பண்ண ஃப்ரேம் தான் இது. உங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி ஒரு சாம்பிள் பிக் அனுப்புவோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஓகே அப்படின்னு சொன்ன பிறகு தான் நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறோம். எதையுமே நாங்கள் டைரெக்டாக ஃப்ரேம் பண்ணுறதில்ல. உங்களுக்கு ஓகே அப்படின்னு நீங்கள் சொன்ன பிறகு தான் நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபத்தி நாலு சைஸில் இருக்குது. இவங்க வந்து ஆல்ரெடி நம்மள்ட்ட யூடியூப் கஸ்டமர் தான். அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஃப்ரேம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கிட்ட அகைன் இன்னொரு ஃப்ரேம் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பண்ண ஃப்ரேம் தான் இது. இந்த ஃப்ரேமுமே அவங்க தான் சூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஃப்ரேம் ஃபோட்டோஸ் அனுப்பினோம். அவங்க எங்களுக்கு இந்த ஃப்ரேம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக அவங்களுக்காக அந்த ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் நாங்கள் கொரியர் பண்ணிடுறோம். இன்றைக்கி ஆர்டர் எடுக்கிறோம் அப்படின்னா இன்றைக்கே நாங்கள் கொரியர் பண்ணிடுறோம். மேக்ஸிமம் நீங்கள் சென்னை கோயம்புத்தூர் சர்க்கிளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டேலேயே கிடச்சிருது. அதர் வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும். நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இமேஜினரி ஆர்ட் பண்ணியிருக்கோம். அவங்க தனித்தனி பிக்காக வச்சுருந்தாங்க. அவங்கள மெர்ஜ் பண்ணி அந்த பாட்டி பக்கத்தில் அந்த தாத்தா உட்கார வச்சு கேட்டிருந்தாங்க. அவங்கள அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். பேக்ரவுண்டில் இவங்க எல்லாரும் நிற்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். பேக்ரவுண்ட் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக ஒர்க் பண்ணி வேணும், இமேஜினரி ஆர்ட் பண்ணி வேணும், இல்லை பேபி பிக் மாற்றி வேணும், கொலாஜ் வேணும் அப்படின்னு நீங்கள் எந்த எடிட் கேட்டாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. சின்ன சைஸ் ஃப்ரேம்லேருந்து பெரிய சைஸ் ஃப்ரேம் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம கிட்ட ஒரு இது என்னன்னா சிஓடி நம்ம பண்ணுறது இல்லை. நிறையா பேர் சிஓடி பண்ணி கேட்குறீங்க. ஆனால் நம்மள்ட்ட சிஓடி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. கொரியர் எல்லா ஏரியாவுமே பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோடையும் பண்ணி கொடுக்குறோம். Thank you.